இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு 1 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, சாலமோன் ராஜா 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான். அன்று ராத்திரியிலே ஆண்டவர் சொப்பனத்தில் அவனுக்கு தரிசனமாகி நீ விரும்புகிறதை கேள் என்று சொன்னார் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். பரிசுத்த வேதாகமத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, பழைய ஏற்பாட்டின் காலத்திலே தகன பலி, பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, சமாதான பலி மற்றும் போஜன பலி போன்ற பலிகளை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஒவ்வொரு காலகட்டத்திலே கர்த்தருக்கென்று பலி செலுத்துகிற அனுபவம் பழைய ஏற்பாட்டின் காலத்திலே நிறைவாய் காணப்பட்டது. எனவே இங்கே சாலமோன் ராஜா ஆண்டவருக்கு முன்பதாக தகன பலிகளை செலுத்தினான். ஆண்டவர் அவனை பார்த்து கேட்டார், நீ விரும்புவதை கேள் என்று சொன்னார். பழைய ஏற்பாட்டின் காலத்திலே பலி செலுத்துகின்ற நிகழ்வு காணப்பட்டது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆனால் கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, 1 கொரிந்தியர் 5:7 நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டு இருக்கிறாரே. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் இன்னும் சொல்லுகின்ற பொழுது, கிறிஸ்து நமக்காக தம்மை பலியாக ஒப்பு கொடுத்தார். அப்படி என்றால் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் காணப்பட்ட அந்த பலிகள் எல்லாவற்றையும் நீக்கும் பொருட்டாக வேதம் சொல்லுகிறது, இரண்டாவதை நிலைநிறுத்தும்படியாய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே உலக ஜனங்களுக்காக நமக்காக ரத்தம் சிந்தின நம்முடைய பாவங்களை நீக்கி போடும்படியாய் பாவ நிவாரண பலியாக தம்மையே ஒப்பு கொடுத்து சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார் என்ற அந்த அனுபவத்திலே பழைய ஏற்பாட்டின் பலிகளை ஒழித்து போட்டார். வேதம் சொல்லுகிறது, இரண்டாவதை நிலைநிறுத்தும்படியாய் முதலாவது பலியை, அதாவது பழைய ஏற்பாட்டின் பலியை அவர் நீக்கி போட்டார் என்று நாம் கர்த்தருடைய வசனத்திலே வாசிக்க முடியும். அப்படி என்றால் ஓசியா தீர்க்கதரிசி சொல்லுகின்ற பொழுது 14:2 நாம் வாசிக்கிறோம், உதடுகளின் காளைகளை செலுத்துவோம் என்று சொல்லுகிறார். உதடுகளின் காளை என்று சொல்லுகின்ற பொழுது துதி ஸ்தோத்திர பலியை நாம் ஆண்டவருக்கென்று செலுத்துவோம் என்று சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, ஸ்தோத்திர பலி இடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்றால் ஒவ்வொரு கர்த்தருடைய விசுவாசியும் கர்த்தருடைய நாமத்திற்கென்று பலிகளை செலுத்த வேண்டும். அது என்ன பலி என்றால் துதி ஸ்தோத்திர பலி என்று வேதம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஸ்தோத்திர பலி இடுகிறவன் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறான். நாம் 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்கின்ற பொழுது யோசபாத்துக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி வந்தார்கள். ஆண்டவரே, இவர்களுக்கு முன்பதாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை என்று யோசபாத்தும் யூதா ஜனங்களும் கர்த்தருடைய சபையிலே வந்து நின்றார்கள். அங்கே நின்று யுத்தம் பண்ணுவதற்கு பதிலாக ஆண்டவரை துதிக்கின்ற ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தினான். யுத்த வீரர்களுக்கு முன்பதாக துதிக்கின்ற வீரர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். வேதத்தை நான் இன்னும் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது யோசபாத்துக்கு விரோதமாய் வந்தவர்கள் தங்களுக்கு தாங்களே வெட்டி வீழ்ந்து போனார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இதை பார்த்த யோசபாத் 4ஆம் நாளிலே பராக்காவிலே கூடிய ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு நாம் நன்றி பலிகளை செலுத்த வேண்டும், ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அநேகருடைய ஸ்தோத்திரங்களினாலே கிருபை பெருகும் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்கு முன்பதாக மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட நாம் ஸ்தோத்திர பலிகளை, நன்றி பலிகளை செலுத்துவோம். ஆண்டவர் அதில் பிரியமுடையவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய கிருபை நமக்குள்ளே பெருகுவதாக காணப்படுகிறது என்பதை வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் ஒவ்வொரு நாளும் அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தருக்கு முன்பதாக நன்றி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகின்ற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். பழைய ஏற்பாட்டின் பலிகள் எல்லாம் ஒழித்து போடப்பட்டது. ஸ்தோத்திர பலிகளை ஆண்டவர் விரும்புகிறார், நன்றி பலிகளை விரும்புகிறார். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவருக்கு நன்றி செலுத்தும்படியாய் ஆண்டவர் விரும்புகிறார். எனவேதான் சங்கீதக்காரன் சங்கீதம் 103 சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவர் உன் நோய்களை எல்லாம் குணமாக்கினார், உனக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்திருக்கிறார். உன் வயதை வால வயது போல் ஆக்கியிருக்கிறார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக நாம் நன்றி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகின்ற பொழுது கர்த்தர் அதிலே பிரியமுடையவராக இருக்கிறார். நாம் ஏக சத்தமாய் கர்த்தரை துதிப்போம், கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவோம், நன்றி பலிகளை செலுத்துவோம். ஆண்டவருடைய கிருபை உங்களுக்குள்ளே பலமாய் பெருகும். கர்த்தர் உங்களை நன்றாய் நடத்தி விடுவார். ஆமீன், ஆமீன்.